வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு திங்கட்கிழமை சோமவாரம். சில சிவஸ்தலங்கள் பற்றி பார்க்கலாமா? அதாவது முன்வினை காரணமாக நம்ம ஏதாவது செல்வத்தை இழந்திருந்தோன்னா இழந்த செல்வத்தை மீட்டு தரும் ஸ்தலங்கள். இதில் வந்து முதல் இடம் பெறுறது வந்து ஆடுதுறை எனப்படும் தென்குரங்காடுதுறை. இது வந்து கும்பகோணம் மாயவரம் அந்த செல்கிற சாலையில் வந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. ஆபத் சகாயேஸ்வரர் அவர்தான் இந்த ஸ்தலத்தோட இறைவன். சம்பந்தரும் நாவுக்கரசரும் பாடிய தேவார பதிகங்கள் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இது வந்து எதனால் வந்து தேன் குரங்காடுதுறை அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, வாலியால் துரத்தப்பட்ட சுக்ரீவன் வந்து இவ் இவரை வேண்ட, அதாவது இந்த ஆபத் சகாயேஸ்வரரை வேண்ட ஸ்ரீராமனோட அருள் பெற்று தன்னோட இழந்த எல்லா செல்வத்தையும் மீண்டும் பெற்றார். அதனால் வானரமாகிய சுக்ரீவன் வந்து பூஜித்த ஸ்தலம் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து தென் குரங்காடுதுறை அப்படின்னு பேர். இந்த தலத்தில் போய் நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நம்ம இழந்த செல்வத்தை நம்ம மீண்டும் அடையலாம். அதே மாதிரி இன்னொரு ஸ்தலத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது திருவாவடுதுறை. இங்கே வந்து மாசிலாமணி ஈஸ்வரர். இதுவும் வந்து கும்பகோணம் மாயவரம் நெடுஞ்சாலையில் கும்பகோணத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கே வந்து இந்த ஸ்தலத்துக்கு என்ன பெருமைனா, திருஞான சம்பந்தர்கிட்ட அவங்க அப்பா, நான் வந்து யாகம் பூஜையெல்லாம் செய்யணும், எனக்கு வந்து சில செ எனக்கு நிறைய செல்வம் வேணும், நீ எனக்கு அது கொடுன்னு சொல்லி கேட்டப்ப திருஞான சம்பந்தர் வந்து, இறைவா நான் உன்னை துதிச்சு நிறைய பாடல் பாடுறேன், ஆனால் என்னோடய அப்பாவோட வேண்டுதலை வந்து என்னால் நிறைவேற்ற முடியலை, அப்பா என்கிட்ட கேட்குறாரு, நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்தலத்தில் போய் ஒரு பதிகம் பாடினார், ஒரு திருப்பதிகம். அது என்னன்னா இடரினும் தளரினும் அப்படிங்கிற பாடல். அது இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுதழுவேன், கடனினில் கடலினில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு திருப்பதிகத்தை பாடினார். அந்த பாடலில் வந்து சிவனார் மனம் இறங்கி இவருக்கு வந்து ஆயிரம் பொற்காசுகள் அடங்கிய ஒரு பொற்கிளியை வந்து ஒரு அந்த பலி பீடத்து மேலே வச்சு இவருக்கு அருள் புரிஞ்சார் அப்படிங்கிற வரலாறு இருக்குது. அதனால் நமக்கு வந்து இந்த மாதிரி பொருட்செல்வம் வேணும், இழந்த செல்வம் அடையணும், நம்ம கடன் தொல்லையிலேருந்து விடுபடணும், இந்த மாதிரி வேண்டுதல் உள்ளவங்க இங்கே திருவாவடுதுறை போய் அங்கே மாசிலாமணி ஈஸ்வரரை வணங்கி நமக்கு வந்து அந்த செல்வத்தை இழந்த செல்வத்தெல்லாம் பெறலாம். ஏன்னா இந்த மாதிரி சில பதிகம் சில நல்ல திருத்தலங்களில் வந்து அந்த காலத்தில் நால்வர்கள் வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்களில் போய் நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நம்ம நினச்சது நல்லபடியாக நடக்கும். நம்ம சிவன் வந்து மனம் குளிர்ந்து நம்ம என்ன வேண்டுறோமோ நம்ம வேண்டுறதுக்கு மேலே நமக்கு அருள்வார். அடுத்தடுத்த அடுத்த திங்கக்கிழமை சோமவாரத்தில் இன்னும் ரெண்டு ஸ்தலங்கள் பற்றி பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.